இந்த அஞ்சலி இருந்துட்டு அமைதியா நம்மளோட பிறவி பலன் அவ்வளோதான், எதுவுமே வந்து போயினா நமக்கு நிரந்தரம் இல்லை, எல்லாத்துக்குமே காரணம் நம்ம தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சி அமைதியாக வந்து போயினா இந்த பிரச்சனையெல்லாம் விட்டுருந்தாலே வந்து போயினா அவளுக்கு பிரச்சனையே இல்லை. இதுக்கு முன்னாடி கார்த்திகை போய் பார்க்கறது, அதுக்கப்புறம் வந்து போயினா கார்த்திகிட்ட ஃபோனில் வந்து மிரட்டுறது, இப்படியெல்லாம் வந்து பண்ணிட்டு இருந்தா இந்த அஞ்சலி. ஆனால் இப்போ போயிட்டு கார்த்திகிட்ட வந்து போயினா மன்னிப்பு கேட்டால் மட்டும் கார்த்திக் வந்து சைலண்டாக விட்டுருவாரா? அதே சமயம் வந்து போயினா இப்போ இந்த அஞ்சலி ஜெயிலுக்கு போகிறது உறுதியாகி போயிடுச்சு. ஏன்னா இவ இப்போ சின்ன விஷயம் பண்ணுறது கிடையாது, ஒரு மிகப்பெரிய விஷயத்தை வந்து செய்கிறா. அந்த மொத்த சொத்தையுமே வந்து இப்போ என்ன ஆட்டைய போகிறதுக்காக இப்போ பிளான் பண்ணுறா. அந்த ஒரு பிளான்ல வசமாக சிக்கிட்டு இந்த அஞ்சலி வந்து இப்போ என்ன இப்போ ஜெயிலில் போயிட்டு கம்பி என்ன போறா. அதாவது இதுக்கு முன்னாடி வந்து இப்போ என்ன அமைதியாக கொஞ்சம் கிடைக்கிற சொத்தை வச்சுக்கிட்டு கார்த்திக் கூடயே வந்து இப்போ என்ன சுற்றிக்கிட்டு கம்பெனி அது இதுன்னு சொல்லிட்டு வந்து பார்த்துக்கிட்டு அவ பாட்டுக்கு வந்து இருந்திருந்தா பிரச்சனையே கிடையாது. இப்போ எவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்து இப்போ வந்து இப்போ என்ன அடுத்த வேளை சாப்பாடு கூட அவங்க அப்பா வந்து இப்போ என்ன செஞ்சு போடுறாரோ அதுதான் சாப்பிட்ணும் அப்படின்ற நிலைமை ஏற்பட்டிருக்கு அப்படின்னா அது எல்லாத்துக்குமே காரணம் அஞ்சலி தான் இல்லையா? இப்போ கூட வந்து இப்போ என்ன இந்த அஞ்சலி திருந்துற மாதிரியே இல்லை. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இவங்க அதாவது கௌதம், இலக்கியா, கார்த்திக் இவங்க எல்லாருமே ஒரு பக்கம் பயங்கர சந்தோஷத்தில் இருக்காங்க. அதே சமயம் வந்து இப்போ என்ன இப்போ நம்ம இலக்கியாவுக்கு ரேவதியை பற்றின உண்மைகள் வந்து இப்போ என்ன சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ என்ன அவங்க ஒரு பக்கம் ஒத்த காலில் நின்றுட்டு இருக்காங்க. ஏன்னா வேற வழி கிடையாது, நம்ம ரேவதியோட கடைசி ஆசை இதுதான். இந்த ஒரு விஷயத்த சொல்லலை அப்படின்னா கண்டிப்பாக வந்து இப்போ என்ன அவங்க ஆத்மாவும் சாந்தி அடைய போகிறதில்ல. அது மட்டும் இல்லாமல் இங்கே மிகப்பெரிய பிரச்சனைகள்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அதே சமயம் இந்த அஞ்சலி இப்போ என்ன பண்ணுறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே இந்த அதாவது கௌதம் சைன் போட்ட அந்த ஒரு பத்திரத்தை வந்து இப்போ என்ன எஸ்எஸ்கே கிட்ட கொடுத்து வச்சிருக்காங்க இல்லையா? இப்போ நேராக போயிட்டு எஸ்எஸ்கே கிட்ட டீல் பேசுகிறா. இதுதான் விஷயம். அது மட்டும் இல்லாமல் கார்த்திகை கடத்தி சைன் போட வச்சுட்டா ஈஸியாக வேலை முடிஞ்சிருச்சு. இது தெரியாமல் என்னால் வந்து இப்போ என்ன ஆக போகுதுன்னு சொல்லிட்டு நீங்கள் தூக்கி போட்டீங்கல்ல, இப்போ கார்த்திக் கிட்ட சைன் வாங்குறதும் என்னால் தான் ஆக போகுது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ அஞ்சலி இருந்துட்டு வந்து இப்போ என்ன இப்போ அந்த எஸ்எஸ்கே கிட்ட வந்து இப்போ என்ன சொல்லிட்டு இருக்காங்க. எஸ்எஸ்கே இருந்துட்டு ஐயோ அஞ்சலி நான் அப்படி சொல்லலை, நான் வந்து இப்போ என்ன உன்னை தப்பாகவே சொல்லலை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ என்ன ஏதோ காலை பிடிக்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த மொத்த சொத்துல பாதி சொத்து வந்து இப்போ என்ன எஸ்எஸ்கேக்கும் வரப்போகுது இல்லையா, அதனால வந்து இப்போ என்ன அஞ்சலியோட காலை பிடிக்கிறதுலாம் தப்பு இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு அடுத்ததாக வந்து இப்போ என்ன நம்ம கார்த்திகை கிட்னாப் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணுறாங்க. இங்கே தான் வந்து இப்போ என்ன மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட்டு. அதாவது அஞ்சலியோட பிளான் எல்லாமே தெரிஞ்சு இங்கே ஒரு சரியான கோஆப்ரேஷனோடய போயிட்டு இருக்கு. அதாவது கார்த்திக்கு வேணா வந்து இந்த விஷயம் எதுவுமே தெரியாமல் இருக்கலாம், ஆனால் போலீஸ் டீம்ல இருந்து நம்ம கௌதம், இலக்கியா எல்லாருக்குமே இந்த அஞ்சலி போட்டிருக்க பிளான் வந்து இப்போ என்ன நல்லாவே தெரியும். கடைசியில் நம்ம கார்த்திகை காப்பாற்றுறது மட்டும் இல்லாமல் இந்த அஞ்சலி, எஸ்எஸ்கே இவங்க எல்லாரையுமே வந்து இப்போ என்ன கையும் களவுமா பிடிக்கிறாங்க. இது உண்மையிலேயே வந்து இப்போ என்ன ஒரு நல்ல விஷயம் தான் சொல்லணும். ஏன்னா இந்த அஞ்சலி இருந்துட்டு எவ்வளோ கேடு கெட்டு போய் சுற்றிக்கிட்டு இருந்தா, நம்ம கார்த்திக் வந்து அதாவது கார்த்திக்கை விட வந்து இப்போ என்ன பணம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிக்கிட்டு இருந்தா. ஆனால் இப்போ என்னாச்சு, அஞ்சலியோட நிலம் வந்து இப்போ என்ன அதோ கதியாயிடுச்சு. போலீஸும் வந்து இப்போ என்ன அரெஸ்ட் பண்ணி உன்னெல்லாம் தூக்கி ஜெயிலில் போட்டால் தான் வந்து நீ அடங்குவ, ஏற்கனவே ஒவ்வொரு முறையும் சின்ன சின்ன தப்புலாம் பண்ணிட்டு இருந்த. அப்பவே வந்து பார்த்தீங்கன்னா உன் வீட்ல இருக்கவங்க உன்ன ஜெயில்ல போட்டு கும்மியிருந்தாங்க அப்படின்னா, அப்பவே நீ திருந்திருப்ப அப்படின்ற மாரி வந்து சொல்லி கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் புடிச்சிட்டு போயிடுறாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.